விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம். முதலாவது உபாசனா காண்டம் 64. தாசிமோகன் கதையும் சூரசேனன் முக்தியும். மறைத்தேனை உண்டு நிஷ்டையின் நித்யானந்த போகத்தில் மகிழ்ந்திருக்கும் மகான்களே, மேலே கதையைக் கேளுங்கள். சூரசேன மகாராஜன் சதா காலமும் விநாயகரையே மனதில் இருத்தி வழிபட்டு வந்ததால் அவன் உள்ளமெல்லாம் சிவமயமாயிற்று. அவன் பிள்ளையாரின் பேரருளை தானும் அடைய விரும்பி தன் குலகுருவான வசிஷ்ட முனிவரின் ஆசியோடு மாசி மாதம் அமரபட்சத்தில் வரும் அங்காரக சதுர்த்தியில் வேதாகம முறைப்படி அவ்விரதத்தைத் தொடங்கி மாதா மாதம் வருகின்ற சதுர்த்திகளிலும் விரதம் அனுஷ்டித்துக் கணேசரை இடைவிடாமல் வழிபாடு செய்து வந்தான். அதன் பயனாக விநாயகர் அவன் மீது கருணை காட்டி தேவகணங்களை அனுப்பி அவனை தம்மிடம் அழைத்து வரவும் உத்தரவிட்டார். அவ்வாறே தேவகணங்கள் ஒரு தெய்வ விமானத்தைக் கொண்டு வந்து அரசன் எதிரில் நிறுத்தி அதில் ஏறிக்கொள்ள வேண்டுமென்று சொன்னார்கள். சூரசேனன் மிக்க மகிழ்ச்சியடைந்து அவ்விமானத்தை மும்முறை வலம் வந்து வணங்கிவிட்டு, தேவகணங்களே, இந்த நகரத்திலுள்ள குடிமக்கள் அனைவரும் ஒரு கணப்போதும் கூட என்னை விட்டு பிரிந்திருக்க சம்மதிக்க மாட்டார்கள். ஆதலால் அவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து என்னோடு அழைத்து கொண்டு போக வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு தேவகணங்கள் இணங்கி சம்மதிக்கவே அந்நகரத்திலுள்ள ஜனங்கள் அனைவரும் விமானத்தினுள் ஏறிக்கொண்டனர். சூரசேன மகாராஜனும் தனது சுற்றத்தினர் மந்திரி பிரதானிகள் புடைசூழ விமானத்தில் ஏறினான். பிறகு தேவகணங்கள் விமானத்தை கிளப்ப முயன்றபோது அந்த விமானம் பூமியை விட்டு எழும்பாமல் முன்பு இந்திரனுடைய விமானத்தைப் போலவே பூமியில் அழுந்தி விட்டது. அரசன் அதற்கு காரணம் தெரியாமல் விழித்தான். ஆகையால் தேவகணங்கள் அதற்குரிய காரணத்தை தெரிந்து கொண்டு, அரசனே, உன்னோடு விமானத்தில் ஏறிய நகர மக்களின் தொழுநோய் பிடித்த வணிகன் ஒருவனும் இருக்கிறான். அவன் மகா பாவியாதலால் விமானம் மேலே கிளம்பாமல் பூமியில் அழுந்திவிட்டது என்றார்கள். அதை கேட்டதும் அரசன் அடைந்த வருத்தம் சொல்ல முடியாது. தொழுநோய் கொண்டிருக்கும் அந்த வணிகன் அப்படி என்னதான் பாவம் செய்தான் என்று சூரசேனன் கேட்டான். அரசனே, அந்த வணிகன் முற்பிறவியில் பெரும் பாவம் செய்திருப்பதால் இப்பிறவியில் குஷ்ட நோய்க்கு ஆளாகியிருக்கிறான். அவனுடைய கதையை சொல்லுகிறோம் கேள் என்று தேவகணங்கள் கூறலானார்கள். கவுட தேசத்திலே தவசீலர் என்றொரு வேத பிராமணர் இருந்தார். அவருடைய மனைவி ஜானகி என்பவள். அவர்களுக்கு புதன் என்ற ஒரு புத்திரன் பிறந்தான். அவன் தக்க வயதை அடைந்ததும் வேத சாஸ்திரங்களை எல்லாம் கற்றுணர்ந்து சகல கலைகளிலும் கரைகண்டு அறிஞர்களிடையே மாபெரும் அறிஞனாகத் திகழ்ந்தான். அவன் மணப்பருவம் அடைந்ததும் தங்கள் வைதிகர் குலத்தில் உயர்தரமாகப் பிறந்த சாவித்ரி என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தார்கள். அந்த பெண் கவர்ச்சிகரமான உதடுகள், மார்பகம் முதலானவற்றோடு சர்வ அங்கலட்சணமும் பொருந்தி வானத்து அப்சரசை விட அதிக வனப்பு வாய்ந்தவளாகவும் சித்திர பதுமை போலவும் இருப்பாள். அத்தகைய அழகே உருவான மனைவியை அடைந்திருந்தும் புதன் மாபெரும் அறிஞனாக இருந்தும் கூட முன்வினைப் பயனின் காரணமாக அவன் வேசியர் மையலில் சிக்கிச் சீரழிந்தான். தாசியின் வீடே தனக்குச் சொர்க்கமென அவன் வசப்பட்டு மது போதையின் வெறி கொண்டவன் போல வேசியின் மாயையில் மதிமயங்கிக் கிடந்தான். தன் வீடு வாசல்களையும் தன் குலாச்சாரங்களையும் மறந்து தாசியின் வீட்டிலே சாப்பிட்டுக் கொண்டு தாசியின் கைக்குள்ளேயே அடைபட்டிருந்தான். அவனுடைய தாய் தந்தையரோ தங்கள் வயோதிக தசையில் புத்திரனைக் காணாமல் ஏங்கி உள்ளம் நொந்து உணவும் உண்ணாமல் உறக்கமும் வராமல் தத்தளித்தார்கள். சில காலமானதும் ஒரு நாள் கிழத்தந்தையான தவசீலர் தன் குமாரன் என்ன ஆனானோ என்று அவனைத் தேடிக்கொண்டு வீதியில் தள்ளாடித் தள்ளாடி தடியூன்று நடந்து செல்லும்போது வழியில் வீமன் என்பவன் சந்தித்து தன் குமாரனைப் பற்றி விசாரித்தார்கள். அதற்கு வீமனோ, உன் மகன் தாசில் மோகம் சிக்கி வேசியர் வீட்டில் விழுந்து கிடக்கிறான் என்று ஏளனமாக தெரிவித்தான். அதை கேட்டதும் தவசீலர் அடைந்த மனக்குமுறல் சொல்லி முடியாது. ஆனாலும் புத்திர சோகம் மேலிட்டதால் அவர் அந்த வேசியின் இருப்பிடத்தை தேடிக்கொண்டு தள்ளாடி நடந்து சென்றார். அந்த தாசி வீட்டின் முன் வாசலில் கிழவர் நின்று தம் புதல்வனை கூவியழைத்து, மகனே, நீ செய்யும் காரியம் உனக்கே நன்றாக இருக்கிறதா? ரதி போன்ற மனைவி வீட்டிலிருக்க மாய்மாலம் செய்து மோக வலை விரிக்கும் வேசியரின் வீட்டையே தஞ்சமென இப்படி கிடக்கலாமா?
மேலும் உன்னை அருமையாகப் பெற்றெடுத்த எங்களையும் இந்த தள்ளாத வயதில் மறந்து விட்டாயே, இது தர்மமா? உன்னிடம் நிறைந்துள்ள நல்ல ஒழுக்கங்களையெல்லாம் நீக்கிவிட்டு அறிவு கெட்டவனாக மாறிவிட்டாயே. நான்கு வேதங்களை ஓதும் நற்பணியையும் கைவிட்டு நம் குலாச்சாரங்களையும் கெடுத்து வேசியரின் பாசாங்கில் விழுந்து கிடக்கிறாயே. நம் வீட்டில் உன் மனைவி படும் துயரம் சொல்லி மாளாது. உன் உள்ளம் என்ன உருகாதா? இரும்பா கல்லா மரம் மட்டையா? இனிமேலாவது உன் தவறை உணர்ந்து நம் வீட்டுக்கு திரும்பி வந்துவிடு என்று பலவிதமாக கூறி பாசத்தோடு கெஞ்சினார்கள். அதை கேட்டதும் குமாரன் புதன் கொடும் கோபம் கொண்டு கொதித்தெழுந்தான். எனக்கு புத்தி கூறவா இங்கு வந்தாய் கிழவா? என்று கேட்டு ஆத்திர மிகுதியால் தன் கிழட்டுத் தந்தையின் முகத்தில் பலங்கொண்ட மட்டும் ஓங்கி ஓர் அறை விட்டான். ஏற்கனவே புத்திர சோகத்தினாலும் சரியான உணவில்லாததாலும் தளர்ந்து போயிருந்த அந்த வயதான கிழவர் தன் மகனின் அடியை தாங்க முடியாமல் அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்து இதய அதிர்ச்சியினால் பிணமானார். அதைக் கண்டு புதன் சிறிதும் மனங்கலங்கவில்லை. மாறாக சந்தோஷமே அடைந்தான். எனக்கு புத்தி புகட்ட வந்த கிழவனுக்கு இது சரியான தண்டனைதான் என்று மனதிற்குள் நினைத்து பூரித்தான். பிறகு மகாபாவியான அவன் தன் தந்தையின் இறந்த உடலை யாரும் அறியாத வண்ணம் ஓரிடத்தில் குழி தோண்டி புதைத்து விட்டான். அதன் பிறகு மாண்டு போன தன் தந்தையின் பொருளையெல்லாம் அள்ளிக்கொண்டு வந்து தனக்கு மையலூட்டும் தாசிக்கு ஆனந்தமாகச் சொரிவோம் என்று கருதி தன் வீட்டிற்குச் சென்றான். அவனைக் கண்டதும் அவனுடைய வயதான தாய் மகிழ்ச்சி பெருக்கில் திக்குமுக்காடியவளாக, மகனே, இப்போதாவது வந்தாயே என்று தாயன்போடு கட்டித் தழுவிக்கொண்டு, நீ இவ்வளவு நாட்களாக எங்கு போயிருந்தாய்? உன்னை காணாமல் நாங்கள் எவ்வளவு தவித்து போயிருந்தோம் தெரியுமா? போகும்போது இங்கு போகிறேன் என்று எங்களிடம் சொல்லிவிட்டு போனால் உன் வாய் முத்துக்கள் உதிர்ந்தா போய்விடும்? உன்னை காணாமல் உன் தந்தை அன்ன ஆகாரமின்றி நித்திரையுமின்றி இரவும் பகலும் ஏக்கம் கொண்டு தனது தள்ளாண்மையோடு உன்னை தேடிக்கொண்டு போயிருக்கிறார். அவர் எங்கு சென்றாரோ தெரியவில்லையே. நீ போய் அவரை கண்டுபிடித்து சீக்கிரம் கூட்டி வா என்று விம்மினாள்.
புத்திரன் புதன் அதைக் கேட்டு இடி இடி என்று சிரித்து, அடி கிழவி, போன கிழவனை அழைத்துக் கொண்டு வருவதற்கா நான் இங்கே வந்தேன்? என்று கோபத்துடன் சீறினான். பக்கத்திலிருந்த தடியொன்றைக் கையில் எடுத்து தாயென்றும் பாராமல் அவளை நையப் புடைத்தான். ஆனால் அந்தத் தாய் கீழே விழுந்து உயிர் துறந்தாள். உடனே புதன் சிறிதும் மனம் கூசாமல் கொல்லையில் குப்பை மேட்டில் ஒரு குழி தோண்டி தாயின் செத்த உடலைப் போட்டு புதைத்து மூடினான். அக்காட்சியைப் பார்த்துவிட்ட அவன் மனைவி பதைபதைத்து, ஆ, என்ன காரியம் செய்து விட்டீர்கள்? பெற்ற தாயையே கொல்பவர்களுக்கு குவலயத்தில் உண்டோ பழி இது பாவம் இது என்றும் பார்க்கவில்லை. பரத்தையர் இன்பமே பெரிதென்று பரவசப்பட்டீர்களே. இதை இந்நாட்டு மன்னன் அறிந்தால் இப்போதே உங்கள் கழுத்தை வெட்டிவிடும்படி தண்டனை கொடுப்பானே. ஐயோ, இதற்கு நான் என்ன செய்வேன்? நீங்கள் சிரச்சேதம் செய்யப்பட்டால் அதன் பிறகு அந்த வேசியின் இன்பத்தை உங்களால் அனுபவிக்க முடியுமா? ஐயையோ, இவ்வித கொடுமைகளைச் செய்திருந்த போதிலும் நீங்கள் என் கணவரல்லவா? நான் என்ன செய்வேன்? என்று பலவாறாகவும் குமுறி அழுதாள். இனியாவது நீங்கள் திருந்தி நல்ல மார்க்கத்தில் சுகமாக வாழும் வழியைச் சொல்லுகிறேன் கேளுங்கள். நீங்கள் பரத்தையர் மீது கொண்ட ஆசையினாலே வீட்டிலுள்ள செல்வ சுக போகங்களையெல்லாம் நாசமாக்கி விட்டீர்கள். வயதான தாய் தந்தையரையும் இழந்தீர்கள். நாம் இருக்கின்ற இந்த வீடும் இன்றோ நாளையோ நம்மை விட்டு போய்விடப் போகிறது. இனிமேல் நாம் காட்டில் போய்க் காய்களைத் தின்று பிழைக்க நேருமோ? அல்லது வேறு நாட்டில் போய் பிச்சை எடுத்துத் திரிய நேரிடுமோ? இவைகளையெல்லாம் நீங்கள் கொஞ்சமாவது நினைத்துப் பார்த்தீர்களா? நீங்கள் தாசி மோகத்தால் தாயையே கொன்ற மாபாதகன் என்பதை மன்னவன் அறிந்தால் உடனே உமக்கு மரண தண்டனை விதித்து விடுவான். அதன் பிறகு மலைபோல் செல்வமிருந்தாலும் அத்தண்டனையிலிருந்து தப்ப முடியுமா? கைப்பொருட்களெல்லாம் கரைந்த பிறகு வைப்பாட்டி தன் கையேவலுக்கு வேலைக்காரனாக வைத்திருப்பாளே தவிர முன்பு போல் நாயகனாக மதித்து இன்பம் தருவாளோ? நாயை விடக் கேவலமாகவல்லவா நடத்துவாள். வரைமுறையற்ற வேசியரிடம் கூடிக் குலாவி இன்பம் அனுபவிப்பதால் சில காலத்திற்குள் உடலும் உயிரும் தேய்ந்து தீரா வியாதியல்லவா வந்து பீடிக்கும். உள்ளத்தில் உண்மையான அன்பில்லாமல் பொய்யான பிரியம் காட்டி கண்ணால் மயக்கி இருந்தால் கசக்கிப் பாசாங்கு புரியும் வேசியரைக் கூடிக் குலாவுவதால் உமக்கு என்ன கிடைக்கும்? சோறுதான் கிடைக்குமா?
என்று கலக்கத்துடன் எடுத்துரைத்தாள். இனிமேலாவது நீங்கள் பரத்தையர் மையலில் சிக்கி சீரழியாமல் என் மீது கருணை கொண்டு என்னுடனேயே வாழ்க்கை நடத்துங்கள். உங்களிடமுள்ள பொருட்களை நாடித்தான் அவ்வேசிகள் உங்களுக்கு இன்பம் கொடுக்கிறார்களே தவிர அது உங்கள் மீதுள்ள அன்பினால் அல்ல. அவர்களிடம் நீங்கள் அனுபவிப்பது உண்மையான சுகமல்ல. இதை நீங்கள் நன்றாக உணர்ந்து அழகிலும் இளமையிலும் கற்பு நெறியிலும் சிறந்து விளங்கும் என்னோடு கூடி வாழுங்கள். அவ்வேசியரைப் போல் அத்தனை சுகங்களையும் விதம் விதமாக மோகங்களையும் நான் உனக்கு வாரி வாரித் தருகிறேன். நீங்கள் சிறிதும் சோர்வோ தளர்ச்சியோ அலுப்போ சலிப்போ அடையாதபடி பூரண திருப்தியும் அளிப்பேன். தம்பதிகள் கூடக் கூடாதென சாஸ்திரங்கள் விலக்கியிருக்கும் ஆனி முதலான மாதங்களில் அட்டமி முதலான நாட்களிலும் கூட நீர் ஆசைப்பட்டால் உம் விருப்பப்படியெல்லாம் இன்பம் தருவேனே தவிர சிறிதும் மறுக்க மாட்டேன். நீங்கள் மோகப்பித்தில் என்னிடம் எப்படி நடந்து கொண்டாலும் உலகம் பழி பாவம் சொல்லாது. பிறர் மகளிர் வீட்டு வாசலை மிதித்தால்தான் உங்களுக்கு பழிகளெல்லாம் உடனே வந்து பீடிக்கும். ஆகையால் இவற்றையெல்லாம் நீங்கள் நன்றாக சிந்தித்துப் பார்த்துவிட்டு இனியாவது சீர்திருந்தி நல்வாழ்வு பெற முயற்சி செய்யுங்கள் என்று பலவாறாகவும் நல் வார்த்தைகள் சொல்லி கண்களில் நீர் சொரியக் கெஞ்சினாள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நம.